சூரியனும் பக்கமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல.
பார்த்து பார்த்து அங்கங்கேயும் அண்டா குண்டான தூக்கின, கரண்டியை தூக்கின, அவர் கீழே உட்கார மாட்டாரு. எந்த நேரமும் ஓடி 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 இதே வேலை செய்துன்னு இருக்கிறாரு. அவருக்கு மட்டும் யார் சொன்னது நல்லது செய்யணும்னு? அது போல வரல கோல் கலகம் பண்ணாத, குடி கெடுக்காம, அடுத்தவங்க விளக்கு அமைக்காம, இது போல நல்லபடியா எந்த கெட்ட எண்ணமும் நினைக்காம வாழ்ந்தா அதுவே போதும். அதனால அந்த குமார் என்றவர் அவ்வளவு ஒரு அற்புதமான செயல்பாடெல்லாம் பாண்டிச்சேரியில பண்ணிக்கின்னு வர்றாரு. அவர் செய்யாத செயல்பாடுல விழிப்புணர்வு பண்றாரு. விழிப்புணர்வு என்னன்னா, இந்த ஊர்ல ரத்த தானம் கொடுக்கணும். யாருக்காவது ரத்தம் இருக்காது, இல்லாதவங்க பட்டவங்க, ஏழை பாழ அவங்க எல்லாம் பணம் கொடுத்து ரத்தம் வாங்க முடியாது. இருக்கப்பட்டவங்க வாங்குவாங்க. இல்லாத ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கிறவங்க, அவரு இது போல எனக்கு ரத்தம் எனக்கு தேவைப்படுங்கன்னு அவருக்கு ஒரு செய்தி வந்தாலே போதும், குடு குடு குடுன்னு யார் ரத்தம் கொடுக்குறாங்கன்றது லிஸ்ட் வச்சிருப்பாரு. உடனே பட்ட கடகன்னு ஓடி அங்க ரத்தத்தை கொடுத்துட்டு அவங்களுக்கு அந்த உதவியை செய்துட்டு அவர் கீழே உட்காருவார். அது போல ஒரு பெரிய மாமனிதர் இருக்கிறாரு. அது போல வந்து செயல்பாடுலாம் செய்யற நாங்க அமைப்பு ஒண்ணு ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல நல்ல உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள்னா 4 பேருக்கு எப்பயுமே உதவி பண்ணணுன்ற எண்ணம் உள்ளவங்களை நாங்க அமைப்புல பொறுப்பாளர்களா போட்டு இருக்கிறவங்க. திருவள்ளுவர், திருவள்ளலார், இயல் இசை நாடகம் தமிழ் வளர்க்கும் பேரமைப்பு. இயல் இசை நாடகம்னா என்னன்னா, நாட்டியம் ஆடலாம், பாட்டு பாடலாம், நாடகம் போடலாம், எல்லாமே பாடலாம். சிவாஜி, எம்ஜிஆர் மாதிரி அதுல வந்து யார் வேணாலும் அந்த திறமையை காட்டலாம்.
அருணி பூசணி குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி இருக்க போகுது பாரேன்.